AstroTVanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய பதிவில் சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாதத்தில் என்னென்ன பலன்கள் நடக்க இருக்கிறது என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு விசுவாச வருடம் ஆனி மாதம் 17ஆம் தேதி முதல் ஆடி மாதம் 15ஆம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு ஜூலை 1ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை. சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாத கிரக நிலவரங்களை பார்த்தோமானால் ராசிக்குள்ள செவ்வாய் கேது, 7ஆம் இடத்துல ராகு, 8ஆம் இடத்துல சனி, 10ஆம் இடத்துல சுக்கிரன், 11ஆம் இடத்துல சூரியன் குரு, 12ஆம் இடத்துல புதன் சஞ்சரிக்கிறார்கள். அதே போல் இந்த மாத கிரக பயிற்சிகளை பார்த்தோம்னா ஜூலை 17ஆம் தேதி சூரியன் பாருங்கள் விரயஸ்தானத்தில் அமர இருக்கிறார். ஜூலை 26ஆம் தேதி சுக்கிரன் பாருங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் அமர இருக்கிறார். ஜூலை 28ஆம் தேதி செவ்வாய் ராசிக்கு 2ஆம் இடத்துல அமர இருக்கிறார். இதான் பாருங்கள் இந்த மாத கிரக பயிற்சிகள். இப்போ சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் பாருங்கள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு உங்கள் ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் லாபஸ்தானத்தில் குருவோடு இருக்கிறார். பாருங்கள், இது ரொம்ப உங்களுக்கு ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். நல்ல அதிர்ஷ்டங்கள் ஏற்படும், நல்ல பணப்புழக்கம் ஏற்படும். அதே போல் சென்ற இடமெல்லாம் உங்களுக்கு சிறப்பு கிடைக்கும். வழக்கு இருந்தால் அது லாபத்தில் முடியும். நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் சரியாக இருக்கும். நல்ல ஜனவசியம் கிடைக்கும். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் உங்கள் ராசிக்குள்ளே இந்த மாதம் பாருங்கள் செவ்வாய் சஞ்சாரம் செய்கிறார். அதுவும் அந்த செவ்வாய் வந்து சிம்ம ராசிக்காரர்களுக்கு யோகாதிபதி தான். 4க்கும் 9க்கும் அதிபதி. சிம்ம ராசிக்காரர்களுக்கு அதிக அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர் செவ்வாய் தான். ஆனால் அவர் கேதுவை நோக்கி போகிறார். அப்போ சிம்மராசிக்காரர்கள் இந்த மாதம் ராசிக்குள்ளே செவ்வாய் கேது சஞ்சாரம் செய்வது, முக்கியமாக வண்டி வாகனத்தில் செல்லும்போது ரொம்ப விழிப்பாக போகணுங்க இந்த மாதம். முக்கியமாக வந்து ஜூலை 17ஆம் தேதியிலேருந்து ஜூலை 23ஆம் தேதி வரையும் இந்த காலகட்டத்தில் ரொம்ப விழிப்பாக இருக்கணும் சிம்மராசிக்காரர்கள். ஏன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏதாவது உடம்புல காயம்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது, ஏதாவது சின்ன சின்ன கௌரவ பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் குடும்பத்தில் பாருங்கள், தாயாருக்கும் தந்தையாருக்கும் பாருங்கள் இந்த மாதம் ஏதாவது மருத்துவ செலவுகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த மாதம் தாய் தந்தையர் சேர்ந்து வண்டி வாகனத்தில் செல்வதை தவிர்க்கலாம். ஏன்னா 4க்கும் 9க்கும் அதிபதியான செவ்வாய் வந்து கேதுவை நோக்கி இந்த மாதம் பயணிக்கிறார். அப்போ பாருங்கள், இந்த மாதம் வண்டி வாகனத்துக்கு ஏதாவது செலவு வரும். அதே போல் ரோட்டை கிராஸ் பண்ணும்போது கவனமாக பண்ணுங்கள் இந்த மாதம் சிம்ம ராசிக்காரர்கள். அதே போல் உயர்கல்வி படிக்கணும் அப்படிங்கிறவங்க இந்த மாதம் பாருங்கள் கொஞ்சம் தள்ளி போடுவது நல்லது. அதில் வந்து உங்களுக்கு ஒரு சில சங்கடங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் தாயார் வழி ஆதாயம் இந்த மாதம் இருக்காதுங்க. தாயார் வழி சொந்தங்கள் மூலம் இந்த மாதம் பிரச்சனைகள் ஏதாவது திடீர் வழக்குகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதம் பாருங்கள், இன்னும் சொல்ல போனால் ஜூலை 17ஆம் தேதியிலேருந்து ஜூலை 23ஆம் தேதி வரையும் இந்த காலகட்டத்தில் சொத்து வாங்கக்கூடாதுங்க, ஏதாவது இடம் வாங்கக்கூடாது. ஏன் அப்படின்னா 4ஆம் அதிபதி கேது நோக்கி பயணிப்பதனால. அப்போ இந்த மாதம் பாருங்கள், யாருக்கும் முன் அட்வான்ஸு பணம் கொடுக்காதீங்க சிம்மராசிக்காரர்கள். அதே போல் பாருங்கள், சுபகாரியங்களை இந்த மாதம் தள்ளி வைக்கலாம். ஜூலை 17ஆம் தேதியிலேருந்து ஜூலை 23ஆம் தேதி வரையும் உள்ள இந்த ஒரு வாரத்துக்கு பாருங்கள் குடும்பத்தில் சுபகாரியங்களை தள்ளி வைப்பது நல்லதுங்க சிம்மராசிக்காரர்கள்.
அதே போல் வண்டி வாகனம் வச்சு தொழில் பண்ணுறவங்க இந்த காலகட்டத்தில் வண்டி வாகனத்தை ரொம்ப கவனமாக பார்த்துக்கணுங்க. அதே போல் பாக்கியாதிபதி கேது நோக்கி பயணிப்பதனால பண வரவில் பாருங்கள் ஒரு சில சங்கடங்கள் இருக்கும். அதாவது லட்சுமி கடாட்சம் இந்த மாதம் கொஞ்சம் குறைவு அப்படின்னு சொல்லலாம் சிம்மராசிக்காரர்களுக்கு. அதே போல் ஒரு வெளிநாடு போகிறீங்க அப்படின்னா பாருங்கள் ஏஜெண்ட் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அதே போல் பாக்கியாதிபதி வந்து தந்தையாரை சொல்லக்கூடிய அதிபதிங்கிறதுனால தாய் தந்தையர் ஆரோக்கியத்தில் இந்த மாதம் முக்கியமாக கவனம் செலுத்தணுங்க சிம்மராசிக்காரர்கள். அதே போல் பாருங்கள், கோபத்தை தவிர்க்கணும். இந்த மாதம் திடீர் முடிவுகள் எடுக்கக்கூடாது, அவசரப்படக்கூடாது. முக்கியமாக பாருங்கள், இந்த மாதம் அவசரப்படுவதனால சில சிரமங்கள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதே போல் ரியல் எஸ்டேட் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்கெல்லாம் இந்த மாதம் ரொம்ப விழிப்பாக இருக்கணும் சிம்மராசிக்காரர்கள். அதே போல் இரண்டாம் அதிபதி புதன் 12ல் இருக்கிறார். பேச்சினாலேயே உங்களுக்கு ஏதாவது விரயங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது, செலவுகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் உடம்புல ஏதாவது நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் கொஞ்சம் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாம் ஆதி புதன் 12ஆம் இடத்தில் இருப்பது. அதே போல் உங்களுக்கு மூன்றாம் ஆதி சுக்கிரன் அந்த மாதம் வலுவாக இருக்கிறார். ஏன்னா சுக்கிரன் அந்த மாதம் 10ஆம் இடத்துல இருப்பதனால உங்களுக்கு அதாவது குடும்பத்தில் வயதானவர்கள் இருந்தாங்கன்னா அவர்களுடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணுங்க சிம்மராசிக்காரர்கள். அதே போல் சுக்கிரன் வலுத்திருப்பது உங்களுக்கு பணப்புழக்கத்தை எல்லாம் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சுக்கிரன் வந்து 10ஆம் இடம் வலுத்திருப்பது ஒரு சிலருக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், அதாவது புதுசாக ஏதாவது ஒரு சிலருக்கு வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய 11ல் இருக்கிறார். குரு பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறாருங்க. இது ரொம்ப சிறப்பு. உங்களுக்கு ஜூலை 17லேருந்து ஜூலை 23ஆம் தேதி வரையும் உள்ள காலகட்டத்தில் இந்த ஒரு வாரம் தான் உங்களுக்கு சரியில்லை. ஆனால் மற்றபடி உங்கள் ராசிக்கு அதிபதி சூரியன் பாருங்கள், ஜூலை 17ஆம் தேதி வரையும் லாபஸ்தானத்தில் குருவோடு இருக்கிறார். ஜூலை 17ஆம் தேதி வரையும் உங்களுக்கு நிறைய பணப்புழக்கத்தை கொடுக்கும். ஜூலை 17லேருந்து தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் சிம்மராசிக்காரர்கள். அப்போ ஜூலை 17ஆம் தேதி வரையும் உங்கள் ராசிக்கு அதிபதி குருவோட சேர்ந்து லாபஸ்தானத்தில் இருப்பார். இது நல்ல அதிர்ஷ்டங்களை கொடுக்கும், நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும், எதிர்பாராத யோகத்தை கொடுக்கும், குருட்டு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் சிம்மராசிக்காரர்களுக்கு. அதே போல் சனி பகவான் சிம்ம ராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்கள், சனி பகவான் 8ஆம் இடத்துல இருந்து, அதாவது பாருங்கள் உங்களுக்கு அஷ்டம சனி நடந்து கொண்டிருக்கிறது. சனி அஷ்டமத்தில் இருந்தாலும் உங்களுக்கு குரு லாபஸ்தானத்தில் இருக்கிறார். அதனால் உங்களுக்கு தொழில் ரீதியாக வருவாய் உண்டு, புதிய தொழில் வாய்ப்புகள் தேடி வரும். அப்போ பாருங்கள், சிம்ம ராசிக்காரர்களுக்கு சனி அமர்ந்த வீட்டுக்குரிய லாபஸ்தானத்தில் இருப்பது சொந்த தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவங்கெல்லாம் நல்ல ஒரு வளர்ச்சியை பெற முடியும். சிம்மராசிக்காரர்களுக்கு இன்னும் ஒரு வருஷத்துக்கு லாபஸ்தானத்தில் குரு இருப்பார். இது ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சனிக்கு வீடு கொடுத்த குரு லாபஸ்தானத்தில் இருக்கிறார். உத்தியோகத்தின் மூலம் தொழில் மூலம் மிகப்பெரிய ஒரு உயர்வை நீங்கள் எட்ட முடியும் சிம்மராசிக்காரர்கள். அதே போல் உங்கள் வாழ்க்கை துணைவரால் அதிர்ஷ்டம் கிடைக்கும். அதே போல் கூட்டு தொழில் செய்யக்கூடிய உங்களுக்கு யோகம் கிடைக்கும். ஏன்னா ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி அமர்ந்த வீட்டுக்குடியும் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். ஒரு வெளிநாடு போய் நல்ல ஒரு கம்பெனியில் அமரக்கூடிய வாய்ப்புகள்லாம் கிடைக்குங்க. முக்கியமாக பயண தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். ஒரு வண்டி வாகனம் வச்சு தொழில் பண்ணுறவங்க, ஆட்டோ ஓட்டுறவங்க, இவங்களுக்கெல்லாம் பாருங்கள் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குன்னு சொல்லலாம் இன்னும் ஒரு வருடத்திற்கு.
அதே போல் ஒரு இரும்பு எந்திரத்துறையில் இருக்கக்கூடியவங்க, ஒரு காய்கறி சம்மந்தமான தொழில் பண்ணக்கூடியவங்க, ஒரு நாற்றம் அடிக்கக்கூடிய வாசம் அடிக்கக்கூடிய தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கள் இன்னும் ஒரு வருடத்திற்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். புதிய வேலை தேடி காத்திருக்கிறவங்களுக்கெல்லாம் புதிய வேலை கிடைத்து விடுங்க இன்னும் ஒரு வருஷத்துக்குள்ளே சிம்மராசிக்காரர்களுக்கு. ஏன் அப்படின்னா சனி அமர்ந்த வீட்டுக்குரிய குரு லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறார். அப்போ தொழில் மூலம் உங்களுக்கு அமோகமான பணப்புழக்கத்தை கொடுக்கும் லாபஸ்தானத்தில் குரு சஞ்சாரம் செய்வது. இன்னும் சொல்லப்போனால் குரு லாபஸ்தானத்தில் இருக்கும்போது பெற்ற பிள்ளைகளால் அதிர்ஷ்டம் கிடைக்கும். அதே போல் உங்கள் அக்கௌண்ட்டில் பணம் ஏறிட்டே இருக்குங்க. அதே போல் உங்களுடைய ஆசைகள்லாம் பூர்த்தியாகும். நீண்ட காலம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கெல்லாம் குழந்தை இருக்கும். அதே போல் பாருங்கள், உங்கள் வாழ்க்கை துணைவர் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள்லாம் பாருங்கள் தீரும். நல்ல ஒரு முன்னேற்றமான நிலை அப்படின்னு சொல்லலாம். இந்த ஜூலை 17லேருந்து ஜூலை 23ஆம் தேதி வரையும் உள்ள காலகட்டத்தில் மட்டும் கொஞ்சம் விழிப்பாக இருக்கணும். ஏன்னா ராசிக்குள்ளே செவ்வாய் வந்து கேது நோக்கி போகிறார். அப்போ உடம்புல ஏதாவது இரத்த காயங்கள் படும், ரொம்ப கவனமாக இருக்கணும் சிம்ம ராசிக்காரர்கள் இந்த மாதம் மட்டும். மற்றபடி குரு பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிற வரையும் பாருங்கள், மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகள் தேடி வரும். எதிர்பார்த்ததை விட பல மடங்கு நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டம்லாம் கிடைக்குங்க. அப்போ உங்களுக்கு லாபஸ்தானத்தில் குரு இருப்பது வாழ்க்கையில் ஒரு உயர்வு உண்டு, உயர்பதவி உண்டு. அதே போல் தொழில் ரீதியாக அதிர்ஷ்டங்கள் உண்டு. உங்களுக்கு தொழில் ரீதியாக யாரெல்லாம் வந்து இடைஞ்சலாக இருந்தாங்களோ அவங்கெல்லாம் இடம் மாறிடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். சிம்மராசிக்காரர்களுக்கு அவ்வளவு சிறப்பு இருக்குங்க லாபஸ்தானத்தில் குரு இருப்பது. அப்போ சிம்மராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானத்தில் குரு இருக்கிறதுக்குள்ளே, அதாவது இன்னும் ஒரு வருஷத்துக்குள்ளே ஒரு நல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு அந்தஸ்தை, நல்ல ஒரு உயரத்தை நீங்கள் எட்டி விடுவீர்கள் அப்படின்னு சொல்லலாம். அப்போ உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குங்க கிரகங்கள் எல்லாமே. அஷ்டம சனி அப்படிங்கிறது உங்களுக்கு பயம் தேவையில்லைங்க. இன்னும் ஒரு வருஷத்துக்கு அஷ்டம சனினால உங்களுக்கு பாதிப்புகள் இருக்காது அப்படின்னு சொல்லலாம். இந்த கேது பகவான் ராசிக்குள்ளே சஞ்சாரம் செய்வது பாருங்கள், உங்களுக்கு முக்கியமாக வந்து இந்த பூர நட்சத்திரம் 4ஆம் பாதம், உத்தர நட்சத்திரம் 1ஆம் பாதம், இவங்கெல்லாம் பாருங்கள் முக்கியமாக ஆன்மீக ரீதியாக, அதாவது ஒரு உக்கிரமான தெய்வங்களை வழிபடுவது நல்லது. சமயபுரத்துக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க சமயபுரத்து அம்மனை வணங்குறதெல்லாம் ரொம்ப சிறப்புங்க இந்த காலகட்டத்தில் சிம்மராசிக்காரர்கள். மொத்தத்தில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஜூலை 17ஆம் தேதி வரையும் மிகப்பெரிய திருப்பு முனைய உண்டு அப்படின்னு சொல்லலாங்க இந்த மாதம். அடுத்து சிம்மராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இப்போ சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் சந்திராஷ்டமம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜூலை 15, 16, 17 இந்த தேதிகளில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. இந்த தேதிகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சந்திராஷ்டம தினங்களில் தான் நம்முடைய உடல்காரகன் மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் 8ல் மறையும் பொழுது நம்ம உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அந்த நாட்களில் பாதிப்படைவோம். அந்த நாட்களில் தாங்க இந்த பதட்டம், படபடப்பு, தெளிவில்லாத நிலை, மனக்குழப்பம் இதெல்லாம் கொடுக்கும். அதனால தான் சந்திராஷ்டம தினங்களில் புது முயற்சிகள்லாம் தவிர்க்கணும். அதே போல் வண்டி வாகனத்தில் செல்லும்போது பாதுகாப்பு கவசங்கள்லாம் கண்டிப்பாக அணியணுங்க. மற்றவங்ககிட்ட பேசும்போதெல்லாம் ரொம்ப நிதானமாக பேச வேண்டிய நாள் பார்த்திங்கன்னா இந்த சந்திராஷ்டம தினங்கள். அதனால் சந்திராஷ்டம தினங்களே அனுசரியுங்கள், வாழ்க்கையில் வளம் பெறுங்கள். மேலும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் பணப்புழக்கம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை 1, 2, ஜூலை 5, 6, அதே போல் ஜூலை பாருங்கள், 11, 12, 13, 14, 15, ஜூலை 21, 22, 23, ஜூலை 27, 28 இந்த தேதிகளில் நிறைய பணப்புழக்கத்தை பார்க்க முடியும் சிம்மராசிக்காரர்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.